எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். VENEZUELA நாடு மீது போரை துவங்கியது டிரம்ப் ராணுவம். VENEZUELAவை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டு கீழ் கொண்டு வருவேன், டிரம்ப் திட்டவட்டம். VENEZUELAவுக்கு ஆதரவாக ரஷ்யா துணை நிற்கும், புதின் பிரகடனம். VENEZUELA நாடு மேல டிரம்ப் தாக்குதலை தொடங்குறதுக்கு என்ன காரணம்ன்றத இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தெரிஞ்சுக்க மேல இருக்க ஐ கார்டை கிளிக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்திருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உலக வல்லரசா இருக்க அமெரிக்காவோட 47வது அதிபரா இருக்க ட்ரம்ப் ஒவ்வொரு நாளுமே குளோபல் மீடியாஸ் கிட்ட என்ன பேட்டி கொடுத்துட்டு இருக்காருன்னா, ஜனவரி மாசம் 2025ல அமெரிக்க அதிபரா நான் பொறுப்புக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் 5க்கும் அதிகமான போருங்களை நான் நிறுத்தி காட்டியிருக்கேன்னு ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு இருக்காரு. குறிப்பா இஸ்ரேல் ஈரான் போர், அதுக்கப்புறம் கம்போடியா தாய்லாந்து போர் உட்பட இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல நடந்த 4 நாள் போர்ன்றது அணு ஆயுத போரா மாறாம அமெரிக்க அதிபரா நான் கொடுத்த அழுத்தத்தினாலதான் அந்த போரே நின்னுதுன்னு ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாம 3 வருஷமா நடந்துகிட்டு இருக்க உக்ரைன் ரஷ்யா போரையும் நான் கண்டிப்பா நிறுத்தி காட்டுவேன், அது மூலமா உலக அமைதிக்காக எனக்கு நோபல் பரிசையும் கொடுப்பாங்கன்னு ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில நடந்துகிட்டு இருக்க போருங்களை நான் நிறுத்தி காட்டிக்கிட்டு இருக்கேன்னு ஒயிட் ஹவுஸ்ல உட்காந்து பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்க ட்ரம்ப் இப்போ தென் அமெரிக்க நாடான VENEZUELA நாடு மேல முதல் கட்ட தாக்குதலை தொடங்கி அந்த நாடு மேல ட்ரம்போட உத்தரவுப்படி அமெரிக்க படைங்க போர் தொடுக்க தயாராயிட்டு இருக்காங்க. VENEZUELA நாட்டோட அதிபரா இருக்க நிக்கோலஸ் மதுராவுக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் நடுவுல காரசாரமான வார்த்தை போர் தொடங்கி இப்போ ஆகஸ்ட் மாசம் 2025ல VENEZUELA நாட்டோட கப்பலை தாக்கி அழிக்கிற அளவுக்கு வந்து நின்னு இருக்குது. VENEZUELA ஒட்டி இருக்க கரேபியன் கடல் பகுதியில 11 பேரோட பயணிச்சுட்டு இருந்த VENEZUELA நாட்டுக்கு சொந்தமான கப்பலை அமெரிக்க ராணுவம் மிசைல் அட்டாக் மூலமா அந்த கப்பலை தாக்கி அழிச்சிருந்தாங்க. இந்த அட்டாக் சம்பந்தமா ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, VENEZUELA நாட்டில இருந்து அமெரிக்காவுக்குள்ளார சட்டவிரோதமா ட்ரக்ஸுங்க கடத்தப்பட்டு இருக்கு. இந்த மாதிரி அமெரிக்காவோட எதிர்காலம் பாதிக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறதே VENEZUELAவோட அதிபர் மதுராவோட துணையோட அமெரிக்காவுக்குள்ளார வந்துகிட்டு இருக்க ட்ரக்ஸுங்க தான் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ட்ரக்ஸுங்க கடல் வழியா உள்ள வராம தடுக்கிறதுக்காகத்தான் VENEZUELA நாட்டுக்கு சொந்தமான கப்பலை நாங்க தாக்கி அழிச்சிருக்கோம்னு ட்ரம்ப் அவரோட ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருந்தாருங்க. இதோட சேர்த்து VENEZUELAவோட அதிபர் மதுராவுக்கு எதிராக ட்ரம்ப் சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப VENEZUELA நாட்டோட அதிபரா இருக்க நிக்கோலஸ் மதுரா சட்டவிரோதமா தேர்தல்ல முறைகேடு பண்ணித்தான் அந்த நாட்டோட அதிபரா இருந்துகிட்டு இருக்காரு. உண்மையா ஜனநாயக பூர்வமா அந்த நாட்டுல தேர்தல் நடந்திருந்தா இப்ப VENEZUELA நாட்டோட எதிர்க்கட்சி தலைவரா இருக்க ஜுவான் குவாடியா தான் அந்த நாட்டோட அதிபரா இருந்திருக்கணும். இது மட்டும் இல்லாம தென் அமெரிக்க கண்டத்துல இருந்து அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுற நபராவும் நிக்கோலஸ் மதுரா இருந்துகிட்டு இருக்காரு. VENEZUELA மக்களை பொறுத்த வரைக்கும் எப்ப மதுராவோட ஆட்சி நீக்கப்பட்டு அங்க டெமோக்ராட்டிக்கான ஆட்சி வரும் தான் அந்த மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்படி வெனிசுலா மக்களுக்கு உதவணுன்றதுக்காகவும் அமெரிக்காவுக்குள்ளார சட்டவிரோதமா வர ட்ரக்ஸுங்களை அழிக்கிறதுக்காகவும் வெனிசுலாவோட மதுரா அரசாங்கத்து மேல போர் தொடுக்கிறதுக்கான எல்லா நகர்வுங்களையும் அமெரிக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறதா ட்ரம்ப் அறிவிச்சிருக்காருங்க. ட்ரம்போட அறிவிப்புக்கு ஏத்த மாதிரி அமெரிக்காவோட ராணுவமும் கரேபியன் சி அதுக்கப்புறம் அட்லாண்டிக் பெருங்கடல்லையும் பறந்து விரிஞ்ச அமெரிக்க கடற்படையோட ஏர்கிராப்ட் பேட்டில் குரூப்பையும் வெனிசுலா நாட்டை சுத்தி வளைச்சி தாக்குதலுக்கான நகர்வுங்களை அமெரிக்கா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெனிசுலா நாடு மேல ட்ரம்ப் முதல் கட்ட போரை தொடங்கி இருக்கிறத பத்தி ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் உலகத்தோட தன்னிகரற்ற வல்லரசா என்னன்னைக்கும் நாம தான் இருக்கணும்னு நினைக்கிற அமெரிக்கா அதுக்கேத்த மாதிரி உலகம் முழுக்கவே 850க்கும் அதிகமான ராணுவ தளங்களை பல நாடுகள்ல வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ்ங்க அதுக்கப்புறம் கச்சா எண்ணெயோட வளம் இருக்கக்கூடிய நாடுகளையும் தன்னோட கட்டுப்பாட்டின் கீழே வச்சிருக்கிறதையும் அமெரிக்கா டார்கெட்டா வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஆயில் ரிசோர்ஸ் அதிகமா இருக்கிற அரபு நாடுகளை ஈரானை தவிர மத்த எல்லா அரபு நாடுகளையும் அமெரிக்கா அவங்களோட பிடிக்குள்ளார தான் வச்சிருக்காங்க. பிரெண்ட்ஸ், அரபு நாடுகளுக்கு அடுத்தபடியா உலகத்திலே அதிகமான எண்ணெய் வளத்தை வச்சிருக்க நாடா வெனிசுலா இருந்துகிட்டு இருக்காங்க. சவுதி அரேபியாவுக்கு ஈக்குவலா ஏறத்தாழ 300 பில்லியன் பேரல் அளவுக்கு இப்போதைய கண்டுபிடிப்பா வெனிசுலா நாட்டுல எண்ணெய் வளம் கொட்டி கிடக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் டாலருக்கு எதிரா உலகத்துல எந்த நாடுகளும் செயல்படாத அளவுக்கு அதை தடுக்கிறதையும் அதோட சேர்த்து எண்ணெய் வளம் அதிகமா இருக்க நாடுங்களை தன்னோட கட்டுப்பாட்டிலே வச்சிருக்கிறத தான் அமெரிக்கா விரும்புவாங்க. இப்படி இருக்க பார்த்து எண்ணெய் வளம் கொட்டி கிடக்கிற வெனிசுலா நாடு அமெரிக்க அதிபர் ட்ரம்போட கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்த காரணத்தினாலதான் எப்படியாவது வெனிசுலா நாட்டுல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து அங்க இருக்கிற எண்ணெய் வளத்தை கைப்பற்றணும்ன்றது ட்ரம்போட திட்டங்கள்ல ஒன்னா இருந்துட்டு இருக்குங்க. பிரெண்ட்ஸ், வெனிசுலா நாட்டோட ராணுவ பலத்தை பொறுத்த வரைக்கும் பக்கத்து நாடுங்களா இருக்க பிரேசில், மெக்சிகோ மாதிரி கூட இல்லாம நாட்டோட முப்படைகள்லயும் திட்டமான அளவுல தான் அவங்க ராணுவ பலத்தை வச்சிருக்காங்க. வெனிசுலா நாட்டோட தரைப்படையில எந்த நேரமும் போர்ல ஈடுபடுறதுக்கு 8 லட்சத்துக்கும் குறைவான சோல்ஜர்ஸ்ங்க தான் அவங்க கிட்ட இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அவங்களோட விமானப்படையில மொத்தமாவே 50க்கும் குறைவான போர் விமானங்கள் தான் பயன்பாட்டுல இருந்துட்டு இருக்குது. பிரெண்ட்ஸ், இதெல்லாத்தையும் தாண்டி கடற்படை எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமாவே வெனிசுலா கிட்ட ஒரு நீர்மூழ்கி கப்பலும் ஒரு ஃப்ரிகேட் ஷிப்பும் தான் பயன்பாட்டுல இருக்குது. இதோட சேர்த்து 4 கவர்ட் ஷிப்புங்களை தான் அவங்களோட கடற்படையிலே வச்சிருக்காங்க. ஆனா அதே சமயம் வெனிசுலா கிட்ட மோதிக்கிட்டு இருக்க உலக வல்லரசா இருக்க அமெரிக்காவோட ராணுவ பலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரக்கணக்கான டேங்க்ஸ்ங்க, போர் விமானங்கள் உட்பட மினிட்மேன் 3 மாதிரியான கண்டம் விட்டு கண்டம் பாயிர அணு ஆயுத ஏவுகணைகளும் அமெரிக்கா கிட்ட கொட்டி கிடக்குதுங்க. பிரெண்ட்ஸ், இப்படி அமெரிக்காவோட ராணுவ பலத்தை ஒப்பிடும் போது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமா தான் அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்குமான ராணுவ பலம் இருந்துகிட்டு இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இருந்தாலும் கரேபியன் கடல்ல அமெரிக்காவோட மிசைல்ஸ்ங்க வெனிசுலாவோட கப்பலை தாக்கி அழிச்ச கையோட வெனிசுலாவோட அதிபர் நிக்கோலஸ் மதுராவோட உத்தரவுப்படி அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ்ங்க அமெரிக்காவோட போர்க்கப்பலை நெருங்கி தாக்குதலுக்கான நேரடியான வார்னிங் கொடுத்த சம்பவமும் அந்த கடல் பகுதியில அரங்கேறுச்சுங்க. வெனிசுலா பண்ண இந்த சம்பவம் அமெரிக்க அதிபர் ட்ரம்போட ஈகோவை நேரடியா டச் பண்ணிருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. வெனிசுலாவோட இந்த அட்டம்ப்டுக்கு ட்ரம்ப் என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, ஏற்கனவே வெனிசுலாவோட கடல் பகுதியை சுத்தி வளைச்சிருக்க அமெரிக்காவோட போர் கப்பலுங்கள்ல F-35, F-22 Raptor, அதுக்கப்புறம் F-18 super hornet போர் விமானங்களை வச்சு வெனிசுலா நாட்டோட ராணுவ இலக்கை தாக்கறதுக்கான அதி தீவிரமான போர் பயிற்சியை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. வெனிசுலா நாட்டுல அமெரிக்க அதிபர் ட்ரம்போட டார்கெட்ன்றது வெனிசுலா நாட்டுக்குள்ளார இருக்கிற மேஜரான மிலிட்டரி பேசஸ தாக்கி அழிச்சு சுமார் 9 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒட்டுமொத்த வெனிசுலா நாட்டையும் அமெரிக்க ராணுவத்தோட கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வந்து அங்க தன்னுடைய பேச்ச கேட்கிற அரசாங்கத்தை கொண்டு வந்து தான் நினைக்கிற மாதிரியே வெனிசுலா நாட்டுல கொட்டி கிடக்கிற 300 பில்லியன் பேரலுக்கும் அதிகமான கச்சா எண்ணெயை அடையணும்ன்றது தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்போட திட்டமா இருக்குதுன்னு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. வெனிசுலாவுக்கு எதிரான ட்ரம்போட இந்த போர் நகர்வுக்கு வெனிசுலாவோட அதிபரா இருக்க நிக்கோலஸ் மதுரா என்ன சொல்லிருக்காருன்னா, அமெரிக்க கண்டத்தில் அமைஞ்சிருக்க யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா நாட்டுக்கு சட்டவிரோதமா ட்ரக்ஸ் ஊடுருவத்தை அடியோட தடுத்து நிறுத்துறதுக்கு பிரேசில், மெக்சிகோ நாடுகளோட சேர்ந்து வெனிசுலா நாடும் இணைஞ்சு செயல்பட தயாரா தான் இருக்குது. வெனிசுலா நாடை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா மட்டும் இல்லாம உலகத்துல எந்த நாடுங்களுக்கு எதிராகவும் நாங்க செயல்பட விரும்பல. ஆனா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எங்க மேல தப்பான குற்றச்சாட்டுங்களை வச்சுட்டு எங்க நாட்டோட எண்ணெய் வளத்தை கைப்பற்றணும்ன்ற நோக்கத்தோட தான் ட்ரம்ப் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. உலகத்துல சின்ன நாடுகளை மட்டுமே தொடர்ந்து டார்கெட் பண்ணி வர்த்தக போரையும் ஆயுத போரையும் நடத்துறத அமெரிக்கா வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த வகையில இப்ப எங்க நாட்டை மிரட்டணும்ன்றதுக்காக தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எங்க நாட்டோட கப்பலை தாக்கி அழிக்கிறதும் அதுக்கப்புறம் எங்க நாட்டை சுத்தி வளைச்சு நேரடியா போர் தொடுக்கிறதுக்குமே அவர் முழுவீச்சுல தயாராயிட்டு இருக்காரு. எங்க நாடு மேல அடக்குமுறையை காட்டணும்ன்ற எண்ணத்தோட போர் நடத்த ட்ரம்ப் விரும்பினார்னா அதுக்குமே நாங்க தயாரா தான் இருக்கோம்னு நிக்கோலஸ் மதுரா சொல்லிருக்காருங்க. வெனிசுலா நாடு மேல ட்ரம்ப் போர் தொடுக்க முயற்சி பண்றத பத்தி ரஷ்ய அதிபர் என்ன சொல்லிருக்காருன்னா, ஏற்கனவே ஆசிய ஐரோப்பிய கண்டத்துல நேட்டோ கூட்டமைப்பை வச்சு அமெரிக்காவும் அவங்களோட கூட்டாளி நாடுங்களும் ரஷ்யன் ஃபெடரேஷன், ஈரான், சைனாவுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்ப வெனிசுலா நாட்டோட எண்ணெய் வளத்தை கைப்பற்றணும்ன்றதுக்காகவே அமெரிக்காவுக்குள்ளார ட்ரக்ஸ் ஊடுருவத்தை தடுக்கிறோம்னு சொல்லிட்டு வெனிசுலா நாடு மேல நேரடியா தாக்குதல் நடத்தி போரை தொடங்கி வச்சிருக்கீங்க. ரஷ்யன் ஃபெடரேஷனோட நெருங்கிய நட்பு நாடுகளுக்கான பட்டியல்ல வெனிசுலாவும் இருந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த நாட்டோட அதிபர் நிக்கோலஸ் மதுராவுக்கு நான் என்னோட முழு சப்போர்ட்டையும் கொடுக்கறேன்னு புதின் அவர் தரப்புல சொல்லிருக்காருங்க. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு பயத்தை காட்டுற விதமா வெனிசுலா ராணுவத்தோட போர் பயிற்சிகளை பண்ணிருக்க ரஷ்யா இப்ப வெனிசுலாவோட பாதுகாப்புக்காக போர் விமானங்களை அனுப்புறதுக்கும் தயாராயிட்டு வர்றதா குளோபல் மீடியாஸ் தகவல் வெளியிட்டு இருக்காங்க. பிரெண்ட்ஸ், இந்த சுச்சுவேஷன்ல வெனிசுலாவோட மிலிட்டரி பேஸ்ல ரஷ்யாவுக்கு சொந்தமான குண்டுவீச்சு விமானங்களா இருக்க Tu-22 அதுக்கப்புறம் Tu-160 போர் விமானங்கள் நேரடியா தரையிறங்கி இருக்கிறதாவும் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஒருவேளை வெனிசுலா நாடு மேல ட்ரம்ப் முழுவீச்சுல போர் தொடுத்தாருன்னா ரஷ்ய அதிபர் புதின் உக்ரைன் போர் நடக்கிறதுனால தன்னோட படைங்களை நேரடியா களமிறக்கிறதுக்கு வாய்ப்புங்க கம்மியா இருந்தாலும் தன்னோட போர் விமானங்கள், டேங்க்ஸ்ங்க, மிசைல்ஸ்ங்க உட்பட ஆயுதங்களை கொடுத்து உதவுறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கிறதா ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. VENEZUELA நாடு மேல ட்ரம்ப் போர் தொடுக்க முயற்சி பண்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத comment ல சொல்லுங்க. வீடியோவை இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியிற QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம். UPSC, bank exam, railway எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்திருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. உலகத்துல சின்ன நாடுகளை டார்கெட் பண்ணி தொடர்ந்து போர் நடத்திக்கிட்டு இருக்க வல்லரசுங்களோட அதிபருங்க மனித சமுதாயத்துக்கு எதிரான போருங்களை அடியோட கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையா இருக்க உணவு, கல்வி, இருப்பிடம் மாதிரியான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலோட ஷார்ப்பா 4:30 மணிக்குள்ளார உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது All in Tamil.